அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னன்னா, அதுக்கு சட்டி வச்சாச்சுங்க. கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். கூட கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. சூடாகிடுச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம். சிம்பிளாக தான், வேறு ஒன்றுமே போட வேண்டாம். மிளகா பாருங்க, நம்ம வீட்டு மிளகா தான், காரம் இருக்காது. கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பிஞ்சியாக விட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க.
சவுண்டா பேசுங்க. வணக்கம் போது சவுண்ட் கேட்காது.
பிஞ்சியாக எடுத்திங்கன்னா நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் ஏதாவது சாப்பிடணும், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. ஏதாவது சாப்பிடணும், கொஞ்சம் சுருக்குன்னு வச்சு சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வெங்காயம், பொடிய வெங்காயமாக இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே உரிக்க வேண்டாங்க, அதை கட் பண்ண வேண்டாம். உரித்து நல்லா உரித்து அப்படியே போட்டுக்கலாம். நீங்கள் கட் பண்ண வேண்டாம், அப்படியே போட்டிங்கன்னா நல்லா வந்துருங்க. சின்ன வெங்காயம் தான், முழுசாக போட்டுக்கோங்க. நல்லா சுருக்குன்னு ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னா இப்படி இதை வச்சே பசங்க சாப்பிட்டுக்கலாம். சாதத்தில் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் புளி தான், கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா சேருங்க. வெங்காயத்தில் மிளகால உப்பும் நல்லா சேர்ந்துக்கிறோம். வணக்கும் போதே போட்டுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு கெடாதுங்க. நீங்கள் நல்லா சூடு பண்ணி வச்சுட்டிங்கன்னா 2-3 நாளைக்கு வச்சுக்கலாம். நல்லா சாப்பிட்டு திருப்தியாக இருக்கும். கார சாரமாக சுருக்குன்னு நல்லா சாப்பிடணும் போல் இருக்குதுன்னா அப்படி சாப்பிட்லாங்க. செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா 2-3 நாளைக்கு வச்சுக்கலாம். நீங்கள் சீக்கிரமாக செஞ்சிடலாங்க, சீக்கிரமாக செஞ்சிடலாம். பார்த்தீங்களா, அந்த எண்ணெயிலே நல்லா பார்த்தீங்களா, எண்ணெயிலே எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க.
இது காரம், அதனால் மிளகா காரங்க, அதனால் நாங்கள் எதுவுமே சேர்க்கலைங்க. வெங்காயம், இது கொஞ்சோண்டு புளி, புளி கொஞ்சம் நல்லா கூட கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இந்த காரத்துக்கும் குழம்புக்கும் வெங்காயத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. நான் கரைச்சி வச்சுருக்கிறேன் புளி, புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன், ஊற்றிக்கலாங்க. இதுலேயே வேகட்டுங்க, இதுலேயே வேகட்டும், நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். பழைய புளிங்க, இந்த பழைய புளிக்கு நாங்கள் அடிக்கடி வைப்போம், அடிக்கடி வைப்போம்,
english பேசு.
அடிக்கடி வைப்போங்க. இந்த குழம்பு இந்த மாதிரி கிரேவி மாதிரி வச்சு இதை வச்சே சாப்பிட்டுக்கிடுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது மழை பெய்யுது, ஏதாவது சாப்பிடணும் போல், நல்லா காரமாக சாப்பிடணும் போல் இருக்குன்னு எங்கள் வீட்டில் பிள்ளைகளும் அது மாதிரி செய்ய, நீ எத்தனை கூட்டு வச்சு எத்தனை குழம்பு வச்சாலும் அது நல்லா இருக்குமே, சுருக்குன்னு இருக்கு, நல்லா இருக்கும், நீ வை வை அப்படின்னு அடிக்கடி கேட்பாங்க. அதனால் நாங்கள் அடிக்கடி செய்வோங்க. நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள மிளகா தான். மிளகா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆர்கானிக்காக மருந்து வந்து போடாததுனால அந்த மிளகாவுக்கும் அந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடி வெங்காயத்துக்கும் பழைய புளி தாங்க. பழைய புளிக்கும் இது அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, அவ்வளோதாங்க. பாருங்கள் எப்படி வேகுது பாருங்க, சூப்பராக இருக்குங்க. புளிப்பு காரம் பேச்சுலர்லாம் 5 செகண்டில் செஞ்சிடலாங்க. செஞ்சு 2 நாளைக்கு 3 நாளைக்கு சூடு பண்ணி வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். கடலைங்க சூப்பராக இருக்குங்க. புளி மட்டும் கொஞ்சம் தூக்கலாக ஊற்றி உப்பு மட்டும் நல்லா போட்டுக்கோங்க. எங்கேயாவது travel பண்ணாலும் வெளியே போனாலும் எடுத்துகிட்டு போகலாங்க. சப்பாத்திக்கு சாப்பாட்டுக்கு நல்லா கெடாதுங்க, சூப்பராக இருக்குங்க. ரெடி ஆகிட்டுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாங்க. மிளகா கார தொக்கு ரெடிங்க. அனைவரும் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணலாங்க. ஒரு வெங்காயத்தை எடுத்து, மிளகாய் எனக்கு ஆகாதுங்க, பிள்ளைகள் சாப்பிட்டுக்கிடுவாங்க.
சூப்பருங்க, சூப்பராக இருக்குது. காரம் உப்பு அப்படியே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்குது. சுட சுட சாப்பாடு ரெடியாகுதுங்க. இங்கே பாருங்க, சாப்பாடு ரெடியாகுது. அதுக்கு தாங்க medicine செஞ்சுருக்கிறேன் நான். இதை தான் கேட்குறாங்க பிள்ளைகள். எல்லோரும் அனைவரும் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்னும் ஒரு வீடியோவில், சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.